வணக்கம். ஹரப்பா நாகரிக மக்களும் முதல் நிலை இந்தியர்களும் இனக்கலப்பில் ஈடுபடுகிறார்கள். அவர்களுடைய வம்சாவளியில் வந்தவர்கள் தான் இன்று இருக்கக்கூடிய இந்தியர்கள் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இந்த ஹரப்பா நாகரிக மக்கள் ஆண்குறி வடிவிலான சிலைகளை வணங்கியவர்கள் அப்படிங்கிறத தொல் தொல்லியல் ஆய்வுல வந்து நம்மளுக்கு தெரிய வருது. ஹரப்பா பகுதியில நிறைய ஆண்குறி வடிவிலான சிலைகள் வந்து கிடைக்குது. ஆனால் இந்த ஆரியர்கள் அப்படிங்கிறவங்க அந்த ஆண்குறி வழிபாடுக்கு எதிரானவர்கள். அவர்கள் கிமு இரண்டாயிரம் ஆண்டு வாக்கில் இந்த நிலத்திற்குள் வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களோடு இனக்கலப்பில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? ஒரு காலகட்டத்தில் அவர்கள் இவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்காக என்ன பண்ணுகிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹரப்பா மக்கள் வணங்கிய அந்த ஆண்குறி சிலைகளை அடித்து நொறுக்குகிறார்கள். இவர்களுடைய பண்பாட்டில் தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய பண்பாடாக, ஆரிய பண்பாடாக உருமாற்றுகிறார்கள். அதாவது சிலை வழிபாடு அப்படிங்கிறது எம்னைய ஆரிய மக்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த ஹரப்பா நாகரிக மக்கள் திராவிட மக்களிடமிருந்து பல பண்பாடுகளை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய பண்பாடாக அப்பயே மாற்றி இருக்கிறார்கள். அதனுடைய நீட்சியாக தான் இப்ப கூட நம்மளுடைய திருக்குறளை அவர்கள் வேதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய புராண இதிகாசத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு புருடாவை விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது திருடியவற்றை தங்களுடைய அடையாளமாக ஆரியர்கள் இன்று வரை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திருட்டுத்தனத்தை அவர்கள் கைவிடவே இல்லை.